இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின். இவர் ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியில் இடம் பிடித்திருந்தார். தனக்கு ஏற்பட்ட காயம் காரணமாக இந்த ஐபிஎல் தொடரை புறக்கணித்திருக்கிறார். முக்கிய சுழற்பந்து வீச்சாளர்கள் இல்லாதது அந்த அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் அஸ்வின் இடத்தை ஓரளவிற்கு நிரப்புவதற்கான மாற்று வீரரை அந்த அணி தேடி வந்தது. புனே அணியின் கேப்டன் ஸ்மித் ஆஸ்திரேலியாவின் நாதன் லைனை எடுப்பதற்கு பரிந்துரை செய்தார். அணி நிர்வாகம் தமிழகத்தின் வாஷிங்டன் சுந்தர், ஜம்மு காஷ்மீரின் பர்வேஸ் ரசூல் ஆகியோரை ஒத்திகைக்கு அழைத்திருந்தது. இறுதியில் தமிழகத்தின் பதினேழு வயதான வாஷிங்டன் சுந்தரை அஸ்வினுக்கு மாற்று வீரராக தேர்வு செய்திருக்கிறது. அஸ்வினுக்கு பதிலாக தான் தேர்வானது குறித்து வாஷிங்டன் சுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதிய உலகமான ஐபிஎல் தொடரில் விளையாட இருப்பதை உண்மையிலேயே உற்சாகமாக உணர்கிறேன். அஸ்வின் ஒரு ஜாம்பவான். அவர் இல்லாததால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது பெரிய விஷயம். இந்த வாய்ப்பு என்னுடைய கடின உழைப்பிற்கு கிடைத்தது என்று கூறியிருக்கிறார். வாஷிங்டன் சுந்தர் ஆல்ரவுண்டர் ஆவார். இடது கை பேட்ஸ்மேனான இவர் வலது கையால் ஆஃப் ஸ்பின் செய்யக்கூடியவர். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஐசிசி உலகக்கோப்பை தொடரின் போது பதினைந்து வயதான சுந்தரின் திறமை பலரையும் கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல்லில் பங்கேற்கும் வாஷிங்டன் சுந்தர் தன்னுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துவாரா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.